ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி பார்க்கலாமா? இந்த சட்னி எங்கள் அம்மா செய்கிறதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. அது என்னன்றதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எங்கள் அம்மா மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்காங்க. அந்த மாங்காய் ரொம்ப புளிப்பாக இருந்ததுனால அந்த சாம்பாரே சாப்பிட முடியலையாங்க. அதை வச்சு எங்கள் அம்மா இன்றைக்கி ஒரு சட்னி செஞ்சுருக்காங்க. இதை இட்லி தோசை கூட மட்டும் கிடையாது, நீங்கள் சாதத்தில் போட்டு நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாமா? ஒரு வாணலை சூடு பண்ணிக்கலாம். வாணல் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், இல்லைன்னா நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் கருப்பு உளுந்து வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு வேளை உங்ககிட்ட கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா உளுந்து கலர் மாறிடும், உங்களுக்கு வந்து வறுபட்டிருக்காது. மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்திங்கன்னா நம்மளுடைய உளுந்து வாசனை வர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்மளுடைய உளுந்து வந்து சேர்த்தாச்சு. அடுத்ததாக காரத்துக்கு கலருக்கு ரெண்டுத்துக்குமே நான் இப்போ வந்து காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு காஷ்மீரி சில்லி, ரெண்டு காஞ்ச மிளகா வந்து சேர்த்துருக்கேன் காரத்துக்காக. உங்களுக்கு காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஜாஸ்தியாக காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு கால் ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாமே சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நம்மளுடைய உளுந்து நல்லா வாசனை வரணும். நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது புது ரெசிபி ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னா அந்த ரெசிபி என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் அந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். அடுத்ததாக ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு அந்த கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா வெங்காயம் வந்து சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு வெங்காயத்தை நான் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம செய்ய போகிற சட்னி ஒரு மூணு பேருக்கு தாராளமாகவே பத்தும். உங்கள் வீட்டில் ஜாஸ்தியாக இருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெங்காயத்தை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா இதில் மாங்காய் ஒரு பாதி மாங்காய் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இது ரொம்ப புளிப்பாக இருக்குன்றதுனால ஒரு பாதி மாங்காய் மட்டும் சேர்த்துருக்கேன். புளிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாங்காயை நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம தக்காளி சேர்க்காததுக்கு உங்களுக்கு இந்த சட்னி வந்து நல்லாயிருக்கும். ஒருவேளை புளிப்பு இல்லாத மாங்காய் தான் இருக்குன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து நீங்கள் இதில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும் நம்மளுடைய மாங்காய் வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றி நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். புளிப்பு இருக்க மாங்காயிலே நீங்கள் இதை வந்து செய்யுங்க. ஒரு வேளை புளிப்பு இருக்க மாங்காய் கிடைக்கல அப்படின்னா நான் சொன்ன மாதிரி சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி வச்சுக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தியாக வைக்காதீங்க. இப்போ நம்மளுடைய சட்னியை அரைச்சிக்கலாம். நல்லா ஃபைனாக வந்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதில் வந்து தாளிப்பு கொடுக்க போகிறோம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான மாங்காய் சட்னி வந்து ரெடி ஆகிடுங்க. நீங்களே சொன்னாலும் இதை மாங்காயில் செஞ்சதுன்னு யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த சட்னியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.